பாரத சாரண சாரணியர் இயக்கத்தின் வைர விழா திருச்சி மாவட்டத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. 7 நாட்கள் நடைபெற்ற இந்த திருவிழாவின் ஒட்டுமொத்த தொகுப்பு உங்கள் பார்வைக்கு.
பாரத சாரண சாரணியர் இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டு 75 ஆண்டுகள் முடிவடைவதையொட்டி அதன் வைர விழாவை தேசிய திரளணியாகவும் முத்தமிழரின் கலைஞரின் நூற்றாண்டு நினைவு பெருந்திரளணி விழாவாகவும் கொண்டாட தமிழ்நாடு அரசு திட்டமிட்டது. இதற்காக விழாக்கோலம் பூண்டது திருச்சி மாவட்டம் மணப்பாறை சிப்காட் வளாகம். இவ்விழாவில் தமிழ்நாடு உட்பட அனைத்து மாநிலங்களில் இருந்தும் இலங்கை, மலேசியா, சவுதி அரேபியா உள்ளிட்ட வெளிநாடுகளைச் சேர்ந்த 25,000 சாரண சாரணியர்கள் பங்கேற்றனர். இவர்கள் 7 நாட்கள் அங்கேயே தங்கும் வகையில் 2500 கூடாரங்கள் அமைக்கப்பட்டன. அவர்களுக்கான சமையல் கூடங்கள், மருத்துவ வசதி, காவல்துறை பாதுகாப்பு, தீயணைப்பு துறையின் ஒத்துழைப்பு என அனைத்து ஏற்பாடுகளும் தீவிரமாக நடைபெற்றன. விழா ஏற்பாடு பணிகளை பள்ளிக் கல்வித்துறை, வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, மின்வாரியம், பொதுப்பணித்துறை, சுகாதாரத்துறை, தீயணைப்புத்துறை, காவல்துறை, நெடுஞ்சாலைத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள் இரவு பகலாக செய்தனர். அதன்படி ஜனவரி 28ஆம் தேதி சாரண சாரணியர் வைர விழா பெருந்திரளணி தொடங்கியது. இதனை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். விழா கோலாகலமாக தொடங்கியது. சாரண சாரணியர் இயக்கம் என்பது உலகளாவிய இளைஞர்களுக்கான சீருடை இயக்கமாகும். இவ்வியக்கத்தில் ஒவ்வொரு நாடும் 4 ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஜம்போரி என்று அழைக்கப்படும் பெருந்திரளணி நடத்துகிறது. இந்தியாவில் 1950ஆம் ஆண்டு நவம்பர் 7ஆம் நாள் பாரத சாரண சாரணியர் அமைப்பு உருவாக்கப்பட்டது. இந்தியாவில் தற்போது வரை 18 பெருந்திரளணிகளும் 5 சிறப்பு பெருந்திரளணிகளும் நடைபெற்றுள்ளன. அந்த வகையில் 75 ஆண்டுகள் நிறைவு பெற்றுள்ள நிலையில் அதன் வைர விழா திருச்சியில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களில் இருந்தும் மலேசியா, இலங்கை உள்ளிட்ட நாடுகளில் இருந்து 25,000த்திற்கும் மேற்பட்ட சாரண சாரணியர் வருகை தந்தனர். அறிமுக நிகழ்ச்சியாக அந்தந்த மாநிலத்தின் பாரம்பரியம், கலாச்சாரம், அடையாளங்களை பறைசாற்றும் வகையில் கண்கவர் அணிவகுப்புகள் நடைபெற்றன. இதில் தமிழ்நாடு சார்பில் நடைபெற்ற அணிவகுப்பில் சிலம்பம், பரதநாட்டியம், கண்ணகி, மதுரை மீனாட்சி, திருவள்ளூர் போன்ற அத்தனை சிறப்பு அம்சங்களும் இடம்பெற்றன.
பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் எடுத்துச் சொல்லியதான் தமிழ்நாடு. வீரத்தை உணர்த்திய தமிழ்நாடு. தமிழ் என்று சொன்னாலே மொழியின் இனிமை. வேறுபட்ட சிறப்பான கலை நிகழ்ச்சிகளை உலகிற்கு தந்ததான் தமிழன். நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, அகத்தையும் சீமையும்.
இன்று தியாகிகள் தினத்தை முன்னிட்டு தமிழுக்காகவும் மொழிக்காகவும் நாட்டுடைய உரிமைக்காக.
இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் மார்னிங் பரேட் நடைபெற்றது. இதில் சாரண சாரணிய மாணவர்கள் தங்களின் தனித்திறமைகளை வெளிப்படுத்தினர். இதில் பேண்ட் போன்ற இசை கருவிகளை வாசித்தபடி மிடுக்கான அணிவகுப்பு பார்வையாளர்களை கவர்ந்தது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அந்தந்த மாநிலத்தின் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் பிரம்மாண்டமாக நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சிகளை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பங்கேற்று கண்டுகளித்தார். மாணவ மாணவியருக்கு துப்பாக்கி சுடுதல், வில்வித்தை போன்ற போட்டிகளும், கயிறு ஏறுதல், தடைகளை தாண்டி முன்னேறுதல் போன்ற வீரதீர செயல்களும் செய்து காண்பிக்கப்பட்டன. விழாவின் அத்தனை ஏற்பாடுகளையும் அருகிலிருந்து பார்வையிட்ட அமைச்சர் அன்பில் மகேஷ் மாணவ மாணவியருக்கு வரும் உணவுகளை சுவை பார்த்து அவர்களில் ஒருவராகவே பங்கேற்றார். அத்துடன் சாரண சாரணியரின் ஒற்றுமை பேரணி திருச்சி மாநகரில் நடைபெற்றது. அமைச்சர் அன்பில் மகேஷ் தொடங்கி வைத்த பேரணி திருச்சி நகரின் முக்கிய வழியாக சென்று திருச்சி திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள கலைஞர் கருணாநிதியின் சிலைக்கு மரியாதை செலுத்தினர். இந்த பேரணியை வழிநெடுகிலும் பொதுமக்கள் கண்டுகளித்தனர். விழாவின் நிறைவு விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பங்கேற்று சாரண சாரணியரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். அத்துடன் கையெழுத்து இயக்கம் திரையில் சாரண்யம் வாழ்க என்று எழுதி கையொப்பமிட்டார். விழாவின் சிறப்பு மலரை வெளியிட்ட அவர் மாணவ மாணவியருடன் செல்ஃபி எடுத்துக்கொண்டு அனைவரையும் உற்சாகத்தில் ஆழ்த்தினார். இந்த 7 நாட்களும் மாணவ மாணவியருக்கான உணவு, இருப்பிடம், குடிநீர், கழிப்பறை, மருத்துவம், பாதுகாப்பு உள்ளிட்ட அனைத்து ஏற்பாடுகளும் நேர்த்தியாக செய்யப்பட்டிருந்தன. இந்த 7 நாட்களும் மாணவ மாணவியர் தங்களின் தனி திறமைகளை வெளிப்படுத்தியதுடன் தங்கள் மாநிலத்தின் பெருமைகளையும் பறைசாற்றினர். இதனால் தமிழ்நாட்டு மாணவர்கள் மட்டுமின்றி வெளிமாநில மாணவர்களும் வெளிநாட்டு மாணவர்களும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
எங்களுக்கு நிறைய நல்லது நடந்திருக்கு. எங்களை நல்லாவும் மரியாதையும் நல்லா கைட் பண்ணியிருக்காங்க. அதோட நாங்கள் நிறைய ஆக்டிவிட்டீஸில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். உதாரணமாக adventure activities, fun base activities. அதோட பார்த்தீங்கன்னா SDGs அப்படின்னு sustainable development goals for scouts, இதால் நாங்கள் நிறைய பயனடைஞ்சிருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அரசு எங்களை ஃப்ரீயாகவே நிறைய கோயில்கள், கல்லணை போன்ற நல்ல இடங்களுக்கு கூட்டி போனாங்க. இது நினச்சி நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம்.
So I came here for one day visit and it's been a very pleasant experience. I've seen a lot of people from different different states and everything. And overall the camp is very neat and well organized. And also I should mention that it's an international level program of Bharat Scout and Guides.